ஒரு குழந்தை முதன் முதலில் மொழியை தாயிடமே கற்றுக்கொள்கிறது. ஆகையால் இதை தாய்மொழி என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு பிரதேசத்திலும் தாய்மொழி வேறுபடுகிறது. உதாரணமாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் தமிழ் மொழியும், ஆந்திராவில் தெலுங்கும், கேரளாவில் மலையாளமும், கர்நாடகாவில் கன்னடமும், வட இந்தியாவில் ஹிந்தியும் தாய்மொழியாக பேசப்படுகிறது. தமிழர்களாகிய நமக்கு தமிழ்தான் தாய்மொழி. இதை கற்றுக்கொண்டால் பிறருக்கு நம் கருத்துக்களை எளிதாகவும் சரியாகவும் சொல்லி புரிய வைக்க முடியும். இதையே நாம் வேறு மொழியில் முயற்சி செய்தால் தவறான கருத்துக்களை தெரியப்படுத்த வாய்ப்புண்டு. அது மட்டும் இல்லாமல் நமது தாய்மொழி தமிழ் மிகவும் தொன்மையான மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றிய மூத்த மொழி நமது தமிழ் மொழி. இத்தகைய மொழியை நாம் கற்பது பெருமை. நமது நாட்டில் இரண்டு மிக சிறந்த இதிகாசங்கள் ராமாயணமும் மகாபாரதமும் ஆகும். இதில் ஆட்சி செய்யும் முறை, மக்கள் நலம், ஒழுக்கம், பண்பு, நியாயம், வீரம், தர்மம், காதல் போன்ற அனைத்து நீதிகளும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நூல்களை படித்தால் நாம் எல்லோரும் சிறந்த மனிதர்களாக வாழ முடியும். எனவே நாம் எல்லோரும் நல்லவர்களாக வாழ தாய்மொழியே வழிகாட்டும். நமது நாட்டில் நமது முன்னோர்கள் எழுதிய வானசாஸ்திர நூல்கள் உள்ளன. இந்த நூல்கள் தான் இன்றைய விஞ்ஞான முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக இருக்கிறது. உலகமே வியக்கின்ற டாக்டர் அப்துல் கலாம் மற்றும் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை ஆகியோர் நம் தாமோ தாய்மொழியாம் தமிழை பயின்றவர்கள். நமது நாட்டில் வாழ்ந்த ரிஷிகள் மற்றும் சித்தர்கள் ஏராளமான மருத்துவ குறிப்புகளை நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த நூல்களில் எல்லா வியாதிகளுக்கும் ம மூலிகையும் மருத்துவமும் மற்றும் அறுவை சிகிச்சை பற்றிய குறிப்புகளும் உள்ளன. இந்த மருத்துவ சிகிச்சை தான் இன்றைய மருத்துவ சிகிச்சைக்கு ஆதாரமாகவும் அடிப்படையாகவும் உள்ளது. இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள தேவையானது தாய்மொழி. இயல், இசை, நாடகம் எனும் முத்தமிழையும் போற்றி வளர்த்து அதற்காக முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என சங்கம் வைத்து வளர்த்தது தமிழ்நாடு. சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, வளையாபதி போன்ற ஐம்பெரும் காப்பியங்களும் தமிழில்தான் உள்ளது. அகநானூறு, புறநானூறு, தொல்காப்பியம் என்று பல இலக்கிய நூல்களும் தமிழில்தான் உள்ளது. எல்லாத்திற்கும் சிகரமாக எல்லா மக்களுக்கும் மதங்களுக்கும் காலத்திற்கும் ஏற்ற வகையில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஐயன் திருவள்ளுவர் இயற்றிய ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திரு திரு குறள்கள் கொண்ட திருக்குறள் தமிழில்தான் உள்ளது. இதையெல்லாம் அறிந்து கொள்ள நமக்கு தாய்மொழியாம் தமிழை தவிர வேறு மொழி இல்லை. வாழ்க தமிழ், வாழ்க தாய்மொழி, வாழ்க நம் தமிழ் சமூக சமுதாயம். நன்றி.
உலக அறிவு வேணும்னா வெளியிலலாம் போக வேண்டாம், நம்ம மொழியை படித்து நம்மகிட்ட இருக்கிற ஏராளமான புத்தகங்களை படித்தாலே போதுன்னு ரொம்ப அழகாக சொன்னாங்க. அவங்களுக்கு இன்னொரு முறை கரகோஷம். நன்றி. வேற யாராவது பதிவு பண்ணியோ அல்லது பண்ணாமலோ இன்னும் பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா முன்னாடி வாங்க. இன்னும் ஒரு முறை போன குழுல இருந்து த்ரிஷால், சுகீத், ரித்திகா, கௌதம் இவங்க யாராவது வந்திருக்கீங்களா? நடுவர்கள் கொஞ்சம் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் டெலிபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நான்கு அல்லது ஐந்து நிமிடம்.
முதல் முறையா இந்த போட்டியில கலந்துக்கிட்டவங்க யார் இருக்கீங்களா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்க.
முதல் முறையா இப்ப இந்த போட்டியில முதல் முறையா வந்தவங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க. அவங்களுக்கு ஒரு கரகோஷம் எல்லாரும் முன்னாடி தெரிவிச்சுக்குவோம். முதல் முறையா வந்தவங்க முதல் முறையா வந்தவங்க இல்ல பாயா மைண்ட்ல முதல் முறையா பேச்சு போட்டி.
சுந்தர் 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 கொஞ்சம் பின்னாடி.
ஓ எடுத்து கொஞ்சம் ஒரு முறை கரகோஷம், பலத்த கரகோஷம். இந்த போட்டி இந்த போட்டிகள் நடத்துறதுக்கான காரணமே வந்து எல்லா பேரும் தமிழ் பேச தைரியம் வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை உண்டு பண்ணது தான் உண்மை.
சஞ்ச சஞ்சனா.
இதுக்குமா எனக்கு அக்கா கூட நன்றி.